Hello friends, welcome to Elangovan divya vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் நான் செய்த பூஜை வேலைகள் தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தோன்னா கரெக்டாக 3:30ங்கிறப்ப நான் ஏஞ்சிட்டேன். முந்தைய நாள் போட்ட கோலம்லாம் அப்படியே இருந்துச்சு வாசலில். அதெல்லாம் கூட்டி பெருக்கிட்டு வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் தான் போடணும். இப்போ பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்திரிச்சாச்சு, உங்களுக்கெல்லாம் பயம் இல்லையாக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பயம்லாம் இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி இருக்குது. அது பார்த்தோன்னா பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கும். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன், என்னோடய பக்கத்துலேயே தான் உட்காந்துச்சு. அதனால் எந்த விதமான பயமும் கிடையாது. நம்ம பாட்டுக்கு தைரியமாக வேலை பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா பாருங்களேன், நீங்களே வீடியோவில் பாருங்கள். அது வந்து நின்று நின்று பார்த்துட்டு தான் போணுச்சு. பார்த்துட்டு அது மாடியில் போய் உட்காந்துருக்கும். அங்கே பார்த்துட்டு திரும்ப கீழே வந்து கரெக்டாக வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா, நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறையா டைம் சேவிங்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதிகாலை நேரத்தில் ஏந்திரிச்சிரும், நம்மளுக்கு வேணும் எல்லா வேலையும் முடிச்சிருவோம். 10 மணிக்கு மேலே நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அது மாதிரி அதிகாலை டயத்தில் ஏந்திரிக்கிறதுனால நம்மளுக்கு நிறையா பெனிஃபிட் கூட இருக்குதுன்னு சொல்லலாம். அதில் பார்த்தோன்னா தேவர்கள்லாம் வந்து அதிகாலை நேரத்தில் தான் உலா வருவாங்க. அந்த டயத்தில் நம்ம ஏந்திரிச்சு அழகாக குளிச்சுட்டு மங்களகரமாக இருக்குமா. அதே மாதிரி நம்மளோட வீட்டையும் மங்களகரமாக வச்சுக்கணும். தண்ணி தெளித்து கோலம் போட்டு, கோலத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு, தீபம் வச்சு, தீபத்துக்கு வந்து பூ போட்டுட்டு நம்ம இயற்கைகிட்ட போய் சாம்பிராணி காமிக்கிறப்ப நம்மளோட வேண்டுதல் என்னவோ அதை இயற்கைகிட்ட சொல்லலாம். அந்த டயத்தில் வந்து தேவர்கள் வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிற டயத்தில் அது அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. அதனால தான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இயற்கைக்கு சாம்பிராணி காமிக்கணுங்கிறது. அதே மாதிரி இயற்கைகிட்ட நம்மளோட வேண்டுதலையும் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளோட நிலைவாசல் படி, அங்கே தான் வந்து நம்மளோட குலதெய்வமே இருப்பாங்க. அவங்கள்ட்டையும் நம்மளோட வேண்டுதலை வைக்கணும். நிலைவாசப்படியில் கண்டிப்பாக 2 தீபம் ஏற்றணும். அதே மாதிரி வெளில கோலம் போகிறோம்ல, அங்கேயும் ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். இல்லை எனக்கு நிலவாசல் படியில் தீபம் ஏற்றினதே போதும்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பூஜை அறையில் ஒரு 3 தீபம் ஏற்றிக்கங்க. அப்படியெல்லாம் இல்லை என்னால் ஏற்ற முடியாது 3 தீபம்னா நீங்கள் நல்ல விளக்கு வச்சுருப்பீங்களா, அது 1 ஏற்றினாலே போதும். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா காலை டயத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் பெரிய கோலமாக போடலான்ட்டு தான் போனோம். மழை தூறல் போடுற மாதிரியே இருந்துச்சு. சரி சிம்பிளாகவே கோலத்தை போட்டு வந்துடலான்னு. இப்போ கோலம் போடுறது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே தான் ஓடும். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது. அப்புறம் வீடியோவும் லென்த்தாக போயிடும்ட்டு ஃபாஸ்ட்டாக ஓட விட்டுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். கோலம் போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கப்பே லைட்டாக தூர ஆரம்பிச்சுட்டு நம்மளுக்கு வந்து டைம் வேறு போய்கிட்டே இருக்குது. தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம உள்ளேரியும் போய் சாமிக்கும் தீபம் ஏற்றணும். அடுத்தது சமையல் வேலையும் இருக்குது.
நான் தீபம் வச்சு முடிக்கிறதுக்கே கரெக்டாக வெளில தீபம் வைக்கிறப்ப பார்த்தோன்னா மணி 4:30 ஆயிடுச்சு. அப்புறம் நிலவாசல் படிக்கு தீபம் வைக்கிறப்ப 4:50 ஆயிட்டு. அப்புறம் வந்து முந்தைய நாளே வந்து என்னோடய கணவர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் பூ வாங்கிட்டு வந்துடுங்க, அடுத்த நாள் சாமி கும்பிடணும் அப்படின்னு. அவங்களும் வாங்கியாந்து கொடுத்துட்டாங்க. சாமிக்கு அழகாக அன்றைக்கி நைட்டே உட்காந்து பூவெல்லாம் கட்டியாச்சு. சாமிக்கு பார்த்தோன்னா பூவெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு தீபத்துக்கு விளக்குக்கெல்லாம் அழகாக பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றுறப்ப பார்த்தோன்னா மணி கரெக்டாக 5. நம்ம வந்து 3:30லேருந்து 5:30க்குள்ளே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் இதுதான். அந்த டயத்துக்குள்ளே தீபம் ஏற்றணும். நான் வந்து வீடியோ எடுக்கலைன்னா வந்து 4:30 மணிக்கெல்லாம் தீபம் ஏற்றிடுவேன். வீடியோ எடுக்கிறதுனால ஸ்டாண்டை அங்கே இங்கேயும் தூக்கி வச்சு உங்களுக்கு கரெக்டான ஆங்கிளில் எடுத்து கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கும் நான் ஏதாச்சும் இந்த வீடியோவில் தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாத நிறையா பேருக்கு நான் சொல்கிறேன். அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் பாட்டி சொன்னது தான் தேவர்கள் வந்து உலா வருவாங்கன்னு. நான் நிறையா வாட்டி வேண்டுதல் வச்சுருக்கேன்ப்பா இயற்கைகிட்ட. அந்த கரெக்டாக 3:30லேருந்து 5:30க்குள்ளே தீபம்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணி காமிக்கிறப்ப என்னோடய வேண்டுதல் வச்சுருக்கேன். அதே மாதிரி வேண்டுதல்லாம் நடந்திருக்கு. இப்பயுமே ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நடந்தோடனே உங்கள்கிட்ட வீடியோவாக ஷேர் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மழை தூறிட்டு இருக்கு லைட்டாக. தீபம் ஏற்றுற முடியும். இதே மாதிரி தூறினா கூட பிரச்சனை இல்லை. நிறையா மழை வந்துட்டுனா அவ்வளோதான், தீபம் ஏற்ற முடியாது. அப்படியா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வறண்டால வச்சு ஏற்றிக்கலாம். இருந்தாலும் நம்ம வெளில கோலம் போட்டு தீபம் ஏற்றுறது தானே நம்மளுக்கு நல்லது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ முடிகிறப்ப பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து மழை பெஞ்சு கோலத்தெல்லாம் நனைச்சி விட்ருச்சுப்பா. நனைச்சி விட்டு தீபம்லாம் வந்து இதிலே நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து மழை ஃபுல்லாகவே நிறையா வர ஆரம்பிச்சிட்டு வந்து ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டு கோலம்லாம் நனைஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க போயாச்சு. சாமி கும்பிட்ற வீடியோலாம் வந்து ரெண்டாவது வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோலேயே கொடுத்தோன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். இதே வந்து கொஞ்சம் லென்த்தாகவே தான் இருக்குது. கோலம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான் போட்டுக்கிட்டேன். அது மாதிரி நம்ம எப்போ கோலம் போட்டாலும் வந்து வெறுமனே அந்த கோலத்தை விடக்கூடாது. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வெளில வாசல்லெல்லாம் கோலம் போட்டாச்சு. இப்போ உள்ளேறி கேட்டுக்கு உள்ளேறி தான்ப்பா கோலம் போட போகிறோம். மழை பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடம் நனைஞ்சிரும். இந்த இடத்துல தான் தீபம் வைக்க போகிறோம். தீபம் வச்சுட்டு அடுத்து நிலவாசல் படியில் தீபம் வைக்கணும். தீபம் வச்சு முடிச்சுட்டு இயற்கைக்கு இது தீபம் காமிச்சிட்டு சாம்பிராணி காமிச்சோன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை முடிவடைஞ்சிரும். அதே மாதிரி வாசப்படிக்கும் வந்து நம்ம எப்போதுமே கோலம் போட்டுக்கணும். நான் பார்த்தேன்னா வாசப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். வச்சுட்டு கோலமும் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நிலவாசல் படி தான். நிலவாசல் படி வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் வந்து வெள்ளிக்கிழமையும் வைப்பாங்க, செவ்வாய்க்கிழமையும் வைப்பாங்க. இல்லை நம்மளால் முடியாதுங்கிறவங்க வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நிலவாசல் படியில் தான் வந்து நம்மளோட குலதெய்வம் குடியிருக்காங்க. அதனால் நிலவாசல் படியை எப்போதுமே மங்களகரமாக வச்சுக்கணும். அது மாதிரி ரெண்டு பக்கத்துமே கோலம் போட்டுக்கிட்டேன். அது மாதிரி பச்சரிசி மாவு வந்து நம்மளோட கோல மாவில் கலந்துக்கிட்டோன்னா ரொம்ப டார்க்காக வெள்ளையாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும். நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். அதுதான் ஒரு சின்ன டிப்ஸு. அது மாதிரி உருளி வந்து எப்போதுமே வைக்கணும். நம்ம நிலவாசல் படியில் உருளி அலங்காரம் பண்ணணும். அது வந்து கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து அது எடுத்துக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம உருளியில் வந்து தண்ணி ஊற்றி எப்போதுமே பன்னீர் ஜவ்வாது போட்டு வச்சுக்கணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லாதவங்க வெறும் தண்ணி கூட ஊற்றி பூ போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி நிலவாசல் படிக்கு வந்து எப்போதுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வைக்கணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், தீபம் ஏற்றிட்டேன் வெளில. தீபம் ஏற்றுறப்ப மணி பார்த்தோன்னா கரெக்டாக 4:50ன்னு நினைக்கிறேன். 4:50 4:40 தெரில. தீபம் ஏற்றிட்டேன். கரெக்டாக 5 மணிக்குள்ளெல்லாம் உள்ளேறி சாமிக்கிட்டேயும் தீபம் ஏற்றிட்டேன். இப்போ பார்த்தோன்னா அந்த 4:30 மணி 4:50ன்னு தெரியல சரியாக டைம். அந்த டயத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த தீபச்சுடர் எரியிறது வந்து ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா நிலவாசல் படியிலையும் தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி தான் இப்போ காமிக்க போகிறோம் நிலவாசல் படியில். நிலவாசல் படிக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு அடுத்தது வெளில வந்து தீபம் ஏற்றிருந்தோம்ல, அங்கேயும் சாம்பிராணி காமிச்சிட்டு அடுத்தது வந்து இயற்கைக்கு தான் சாம்பிராணி காமிக்க போகிறோம். இந்த டயத்தில் உங்களோட வேண்டுதல் எதுவோ அதை வந்து வேண்டிக்கங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கணும்னு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம வந்து இந்த டயத்தில் வெளில சாம்பிராணி காமிக்கையில் தான் தேவர்கள் வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிறப்ப அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது பார்த்தோன்னா மேலே வந்து விநாயகர் வச்சுருக்கேன். அவங்களுக்கும் வந்து சாம்பிராணி காமிச்சாச்சு. அதே மாதிரி வெள்ளையும் ஒரு சாம்பிராணி கொளுத்தி வச்சுட்டேன் நிலவாசல் படியில். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்றது தான். அது மாதிரி தீபம் வச்ச உடனே வந்து தீபத்துக்கு வந்து நம்ம எப்போதுமே வந்து பூ வச்சிடணும்.
இப்போ பார்த்தோன்னா வெளில தீபம் ஏற்றினல, அங்கே வந்து பூ வைக்கல. அதனால தான் வெளில செடியிலே பூ இருக்குது. சரி அதுலேருந்து பறித்து வைப்போன்னு. இந்த பூவோட பேர் என்னான்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் இதோட நேம் என்னான்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நான் பார்த்த வேலையை வந்து ஒரு லாங் வீடியோவாக கொடுத்துருக்கேன். சாமி கும்பிட்ட வீடியோ வந்து ரெண்டாவது பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.